ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள். இந்த மாதம் முழுவதுமே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக இந்த ஒரு காரியத்தை மட்டும் தெளிவாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். மாதங்களில் மிகச்சிறந்த மாதம்னா அது மார்கழி மாதம். இதை சொல்கிற வகையில தான் கிருஷ்ண பகவானும் பகவத்கீதையில மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் என்று சொல்லியிருக்கார். அதனால இந்த நேரத்துல நம்ம பெருமாளையும் சரி மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுவதனால நம்ம கேட்குற வரங்கள் எல்லாமே நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அப்படி வரக்கூடிய இந்த மார்கழி மாதத்துல முழுவதுமே நாம எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது தான் இப்போ நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதற்காக நாம வந்து இந்த மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து வழிபடுவது இன்னுமே விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். காலையிலேயே எழுந்து நீராடிட்டு வாசலில் சாணம் தெளித்து நம்ம கோலம் போடணும். அப்படி சாணம் கிடைக்காட்டியும் நீங்க வந்து மஞ்சள் கலந்த நீரை வாசல்ல தெளிச்சுட்டு பச்சரிசி மாவால கோலம் போடுவது இன்னும் அதீத பலன்களை நமக்கு கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவினால கோலம் போடும் பொழுது அதை சாப்பிடக்கூடிய எறும்புகள் நமக்காக இறைவனிடம் வந்து நம் குடும்பம் நன்கு தழைத்து வளர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுமா. அப்படிப்பட்ட புண்ணிய பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த பச்சரிசி மாவால கோலம் போடுறது. அதற்கு பிறகு நிலைவாசல்ல நிச்சயமா நாம பச்சரிசி மாவால கோலம் போட்டு இரண்டு அகல் தீபங்களை ஏற்ற வேண்டும். முதல்ல நாம மார்கழி மாதத்துல செய்யக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழுவதுமே அகல் தீபங்களை ஏற்றுவது இன்னுமே விசேஷமான பலன்களை கொடுக்கும். பிறகு பூஜை அறையில நீங்க எப்பொழுதுமே வந்து வழிபாடு செய்யற மாதிரி செய்யலாம். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற போறீங்க அப்படின்னா ஐந்து விளக்கு வைத்து நீங்க தீபம் ஏற்றி வழிபடலாம். முதல் நாள் நாம் துவங்குவதற்கு முன்னாடி பிள்ளையார் பிடிச்சு வைக்கணும். மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வெற்றிலைக்கு மேலே வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்ளணும். அதற்கு பிறகு அருகம்புல் இருந்தால் அருகம்புல் வைத்து மனமுருகி நம் பிரார்த்தனையை வச்சுக்கணும். இந்த வழிபாட்டு முறைகளை நம்ம செய்த பிறகு இந்த மாதம் முழுவதுமே இந்த தொடர்ந்து இந்த வழிபாடுகளை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயக பெருமானை வேண்டிக்கோங்க. அதற்கு பிறகு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபட முடிஞ்சா இந்த மாதம் முழுவதுமே நம்ம வழிபடலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா அரச மரம் வேப்ப மரம் இருக்கிற கோவிலுக்கு போவது இன்னுமே சிறப்பு. இந்த வழிபாட்டு முறையினை வந்து மார்கழி மாதம் முழுவதுமே நாம தொடரணும். அதாவது நிலைவாசல்ல இரண்டு அகல் விளக்கு ஏற்றணும். அதே மாதிரி பூஜை அறையிலையும் விளக்கேற்றி வழிபடணும். இப்படி நாம செய்யறதுனால வீட்டில் எப்பொழுதுமே செல்வ வளங்கள் பெருக ஆரம்பிக்கும். ரொம்ப நாளா திருமணமாகாம இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து இந்த விரதத்தை தொடர்ந்து செய்யுங்க.
உங்களுக்கு விரைவிலேயே திருமண பாக்கியம் வந்து கை கொடுக்கும். ஏன்னா ஆண்டாள் வந்து பெருமாளை கரம் பிடிப்பதற்காகவே இந்த மாதம் முழுவதும் விரதம் இருந்து வழிபட்டதாக புராணங்கள் சொல்லுது. இந்த மாதம் முடிவதற்குள்ளேயே பெருமாளை அவர்கள் கரம் பிடித்ததாக இந்த புராணங்கள் மூலமாக நமக்கு தெரிய வருது. நிறைய பேருக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளிக்காம விளக்கு ஏத்தலாமா, நிலைவாசல்ல விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் தான் பூஜை அறையில விளக்கேத்தணுமா என்ற சந்தேகம் வந்து இருக்கும். இது வந்து பொதுவான ஒரு சந்தேகம்தான். அந்த சந்தேகத்திற்கு உண்டான பதிலையும் இப்ப நம்ம வத்திர பாத்திரலாம். பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கு ஏத்தி வழிபட்டா நம்ம மனசுல நினைச்சது கண்டிப்பா அது நிறைவேறும். இது வந்து ஒரு தெய்வ வாக்குன்னே சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பல பேருக்கு இன்னுமே சந்தேகமாக இருக்கு. அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி இந்த நேரத்துல தான் நம்ம விளக்கேற்றி வழிபடணும். இந்த காலகட்டத்துல பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த சக்தியும் வந்து அதீதமான சக்தியோட இருக்கும். இந்த நேரத்துல நம்ம விளக்கு ஏற்றி மனதார வழிபடும் பொழுது பாத்தீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பா சாத்தியமாகும். ஆனா நிறைய பேருக்கு இந்த நேரத்துல குளிக்கணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். குளிக்கணும் என்ற கட்டாயம் கிடையாது. ஆனா பெண்கள் மாதவிடாய் நாட்களிலும் மாதவிடாய் நாட்கள்ல யாராவது இருந்தாங்கன்னா அவர் கூட நம்ம படுத்திருக்கும் பொழுதும் கண்டிப்பா வந்து தலைக்கு குளிக்கணும். அதே போல இல்லறத்துல ஈடுபட்டு இருப்பவர்களும் கண்டிப்பா பிரம்ம முகூர்த்த நேரத்துல குளிக்காம விளக்கை ஏற்றக்கூடாது. மற்ற நாட்கள்ல தலைக்கு குளிக்காம உடம்புக்கு மட்டும் நம்ம குளிச்சுட்டு நம்ம வந்து பூஜை செய்யலாம். அப்படியும் உடலுக்கு நமக்கு சுகம் இல்லை அப்படின்னா வெறும் முகத்தை கழுவிட்டு பல் துலக்கிட்டு நம்ம வந்து பூஜை அறையில விளக்கு ஏற்றி வழிபடலாம். இப்படிதான் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கு ஏற்றலாம். ஆண்களும் இந்த நேரத்துல விளக்கு ஏற்றலாமா என்ற சந்தேகம் இருக்கும். கட்டாயமா ஆண்களுமே இந்த நேரத்துல நம்ம விளக்கு ஏற்றி வழிபாடுகளை செய்தால் அவர்களுக்குமே நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். செய்யும் தொழிலே தெய்வம் என்பார்கள். அதற்கேற்ப நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கேற்றி வழிபட்டால் நமக்கு அதிக லாபம் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கை ஏற்றுபவர்கள் கட்டாயமாக வாசல் தெளித்து கோலம் போடணும். அப்படி உங்களால அந்த நேரத்துல வாசல் தெளிக்க முடியாட்டியும் நிலைவாசலையாவது தொடச்சிட்டு நீங்க கோலம் போட்டு நிலைவாசல்ல ஒரு அகல் விளக்குல தீபம் ஏற்றி வைத்த பின்னரே நீங்க பூஜை அறையில வந்து தீபம் ஏற்றணும். ஏன்னா இந்த நேரத்துல தான் முப்பத்து முக்கோடி தேவர்கள் நம் வீட்டில் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த நேரத்துல நிலைவாசல்ல தீபம் ஏற்றாமல் நம் பூஜை அறையில தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு எந்தவித முழு பலனுமே கிடைக்காது. அதனாலதான் எல்லா தெய்வங்களையும் அழைக்கும் விதமாக நிலைவாசல்ல நம்ம தீபம் ஏற்றிவிட்டு அதற்கு பிறகு பூஜை அறையில தீபம் ஏற்றணும்.
எல்லா தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்யக்கூடிய இந்த நேரத்துல நம்ம தெய்வம் ஏற்றி வழிபட்டால் அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய வரமானது அதீதமாக இருக்கும். அதாவது நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதமான பலன்களை நமக்கு கொடுப்பாங்க. வாழ்க்கையினுடைய பெரிய இடத்திற்கே சென்ற பல சாதனையாளர்களை நம்ம கேட்டோம்னா அவங்க அதிகாலையில எழும் பழக்கம் உடையவர்களாகத்தான் இருப்பாங்க. ஆரம்பத்துல சிரமமா இருந்தாலும் போக போக அது நமக்கே பழகிவிடும். பத்து நாள் இப்படி பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து வழிபாடு செய்து பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.